ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இருத்தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். நவம்பர் 9 முதல் 15 தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களை எங்களுடைய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுதும் பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள தகவல் கிடைக்கப் போகிறது, சந்தோஷம் அடைய போகிறீர்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த கன்னி ராசிக்கு இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தரும்? வாங்க பார்க்கலாம். ராசிநாதன் புத பகவான் இரண்டாம் இடத்தில் துலாத்தில் இருக்கிறார். சூப்பர். ஒன்றும் இல்லைங்க, அது லாஜிக்கு. நல்லவன் நல்ல இடத்துல இருந்தால் நல்லதே நடக்கும், கெட்டவன் கெட்ட இடத்துல இருந்தால் நல்லது நடக்கும். கெட்டவன் போய் நல்ல இடத்துல உட்காரக்கூடாது, நல்லவங்க போய் கெட்ட இடத்துல உட்காரக்கூடாது. இப்போது ராசிநாதன் 1க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற புத பகவான் இரண்டாம் இடத்தில் 2 கூடிய சுக்கிரனோடு இணைந்திருப்பது என்பது இன்னும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம். உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் எப்படி தொழிலை விரிவாக்கம் பண்ணுவது, எப்படி சம்பாத்தியம் பண்ணுவது அப்படிங்கிற ஒரு முனைப்போடு தான் செயல்படுவீங்க. இப்போ மேடை பேச்சாளராக இருக்கிறீங்க, இல்லை சொற்பொழிவாளராக இருக்கிறீங்க, இல்லை ஆசிரியராக இருக்கீங்க, எப்படி நம்ம இதை எப்படி பேசுறது அப்படின்னு அதை ப்ராக்டிஸ் பண்ணிப்பீங்க.
அதாவது முன்னோட்டம் செஞ்சுப்பீங்க. மற்றபடி இந்த ராசிநாதனை, ராசியை சனி பகவான் பார்க்கிறார். புதனுக்கு சனி நண்பன் என்று சொன்னாலும் கூட இந்த சனி பகவான் மீனத்தில் இருந்து ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கிறார். இப்போ ராசியை குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறோம், அப்போ சனி பார்த்தா அப்படியே உள்டா. ஆமாம், நிறைய பிரச்சனை வரும், டென்ஷன் ஆகிடுவீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு அந்த ஒரு ஈடுபாட்டை, அந்த செயல்பாட்டை கையில் எடுக்க முடியாது. அப்படியே டல்லாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரியே இருப்பீங்க. ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் கூட பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். ஆனாலும் கூட இந்த 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் 2இல் ஆட்சி பீடத்தில் இருப்பது என்பது ஒரு மகத்தான சிறப்பு. பணம் பல வகையில் வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. அது மட்டுமா, பணம் வந்தால் எல்லாமே வந்துடுங்க. குடும்பத்தில் ஒரு அமைதி, ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம், ஒரு குதூகலம், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைத்தல், ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு நிலை, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ஃபைனான்ஸ் தொழிலை செய்வாங்க, அவங்கெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணலாம், ஷைன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லணும். குறிப்பாக இந்த வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த ராசி அன்பர்கள் ஃப்ளரிஷ் ஆகி நல்ல முன்னுக்கு வரக்கூடிய அடுத்த லெவலுக்கு நீங்கள் போவீங்க. இப்போ ஒரு பேச்சாளராக இருக்கீங்க, ஒரு கட்சியில் ஒரு பேச்சாளராக இருக்கீங்க, உங்கள் பேச்சை கேட்டு மேல் இடத்துல அடுத்த லெவலுக்கு உங்களை ப்ரமோட் பண்ணுவாங்க. அதுபோல் இப்போ ஒரு ஆசிரியராக இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாமலே மற்றவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. நல்லா டீச்சிங் பண்ணுறாரு, நல்லா இவருக்கு வந்து நல்ல ஆசிரியர் விருது தரணும், அதுக்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணணும்னு உங்களுக்கு எல்லோரும் மறைமுகமாக ஹெல்ப் பண்ணுவாங்க. அது உங்களுக்கே தெரியாது. அதுபோல் ஜோதிட அன்பர்கள் இருப்பாங்க. நல்லா இப்போ இந்த காலகட்டம் உங்களுடைய சொல் வாக்கு வன்மையால் சொல்கிறதெல்லாம் சக்ஸஸ் ஆகும். வாடிக்கையாளர்கள் நிறைய வருவாங்க, அங்கே போங்க நல்லா சொல்கிறார் அவர். வழக்கறிஞர் இருக்கார், இது நாள் வரைக்கும் ஒன்றும் சரியில்லைனாலும் இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆர்கியூமெண்ட்டை அருமையாக பண்ணுவார். அப்படியே எல்லாரும் அசந்து போய் நிற்பாங்க, எங்கே இருந்தான் அவ்வளோ நாள் இருந்தாலும் அப்படின்னு. அந்த அளவுக்கு திறமை வெளிப்பாடாகும். அப்போது பேருக்கு பேர் அவருக்கு ரேட்டிங் வேறு கூடும், சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூடும், வாடிக்கையாளர்கள் நிறைய வருவாங்க அவரை கவர்ந்து. ஸோ இப்படி வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய கன்னி ராசி அன்பர்கள் ஒரு பொற்காலம் இவங்களுக்கு அப்படின்னு சொல்லணும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு அம்சமும் இருக்குது. மூணாம் இடத்து அதிபதி செவ்வாய் ஆட்சி பீடம் ஏறி குரு மங்கள யோகம் பெறுகிறார். குருவால் பார்க்கப்படுகிறார். எடுக்கிற முயற்சி அத்தனையும் சக்ஸஸ் ஆகும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். அது மட்டுமா, பரஸ்பரம் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, ஒரு ஒற்றுமை, ஒரு சந்தோஷம், ஒரு குடுப்பனைன்னே சொல்லலாம். பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கும் ஒரு பொற்காலம். குறுகிய தூர பயணம் உங்களுக்கு நல்லது, ஃபினான்ஷியல் ரீதியாக நல்லதே நடக்கும். குறுகிய தூர பயணத்தை மேற்கொள்ளக்கூடியவர்கள். நாலாம் இடத்து அதிபதி ஏழுக்குடையவன் குரு 11இல் உச்ச நிலையில் இருக்கிறார். அப்போ தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு நல்ல சவாரி கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். ஆனால் சனி நாலாம் இடத்தை பார்க்குறாரு. கொஞ்சம் ஆரம்பத்தில் கொஞ்சம் டப்பிங்காக இருக்கும். அப்புறம் போக போக சூடு பிடிக்கும். ரொம்ப நல்ல சவாரி கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. ஒரு 10 ரேங்க்குள்ளே இருந்தவன் இன்றைக்கி நம்பர் 1 நம்பர் 2 ரேங்க்கில் வந்துடுவான். அப்படி ஒரு நிலை இருக்கும். ரொம்ப மெனக்கெடுவாங்க, எல்லாத்துலேயும் மெனக்கெடுவீங்க. தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். சூப்பராக இருக்கும். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சூப்பரான ஒரு காலகட்டம். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீகத்தில் நல்ல தகவல் வரப்போகிறது. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக கிடைக்கும். 6ல் ராகு சொல்லவே தரலங்க, சூப்பருங்க. அஷ்டலட்சுமி யோகம், எதிரிகளை தும்சம் பண்ணுவீங்க. கோர்ட்டு கேஸுன்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு நிலையில் இருந்தால் இப்போ அது வந்து சக்ஸஸாக மாறும். நல்ல ஒரு தீர்ப்பு வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் ரீச் ஆகிடுவீங்க. 6ஆம் இடம், நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல அத்தனை பேரும் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. 6ஆம் இடம், வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அப்படி எல்லாமே சாஸ்வதமாக முடியும் இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள், ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருக்கிறவங்க நம்பி போகலாம். 7ல் சனி இருக்கப்படாது, ஆனால் இருக்காரு. ஆனால் குரு பார்க்குறார். குரு பார்க்க கோடி நன்மை. அந்த சனி ஒன்றும் கெடுபலனை தர இயலாது.
இப்போது சமூகத்தில் பேரு புகழ் இது வரைக்கும் மங்கி போயிருக்கலாம், இப்போ பேரு புகழ் உயரும். திருமண வயதில் இருக்கும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். புது புது நண்பர்கள் வருவாங்க, அவங்களால அனுகூலம் கிடைக்கும். கூட்டு தொழில் புதுசாக துவங்க நினைக்கிறவங்க துவங்கி புதுசாக அது கூட்டு தொழில் சிறப்பாக போகும். ஏற்கனவே கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக ஒரு அன்னோன்யமாக இருந்து கூட்டு தொழில் ரொம்ப ஆர்ப்பாட்டமாக போகும். நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதே சனி பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்களுடைய தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்து செல்லுங்கள். சூரியன் நல்லா இருக்கார். காரகத்துவம், தந்தையினுடைய காரகத்துவம் சூரியன் நல்ல நிலையில் 2இல் இருக்கார். இருந்தாலும் தந்தைக்கு ஒரு சிலருடைய தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம். தந்தைக்கு உங்களுக்கும் கான்ட்ரவர்சி வரலாம். மற்றபடி 10க்குடைய புதன் 2இல் இருக்கிறார். சூப்பர். அப்போது பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருக்கிறவங்க, டாக்குமெண்ட் ரைட்டர்ஸு, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அத்துணை பேர்களுக்கும் ஒரு கொண்டாட்டம், சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கும் ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு அந்யோன்யம், ஒரு சம்பாத்தியம், சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்வி கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் அத்துணை பேர்களுக்கும் சிறப்பான காலம். எல்லாத்தை விட குரு 11இல் இருக்கார். நினச்சதை சாதிக்க போகிறீங்க. பண மழை பொழிய போகிறது. வங்கி கணக்கு உயரப் போகிறது. சமூகத்தில் உங்களுக்கு பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்க போகிறது. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. சந்தோஷத்தில் மிதக்க போகிறீங்கன்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். சிறப்பாக கௌரவத்தை ஏற்படுத்தி தரும். 12ல் கேதுன்னா தூக்கம் வராது. மற்றபடி ஒன்றும் குறையில்லை. ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த கன்னிராசி அன்பர்கள் என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், புத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு என்னென்னலாம் பண்ணால் ஆக்டிவேட் ஆகும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். ஆரஞ்சு பழம் நிறைய சாப்பிடலாம். அப்படியே உரிச்சு சாப்பிடலாம், அல்ல ஜூஸ் போட்டு சாப்பிடுங்க.
ஃபர்னிச்சர் நிறைய யூஸ் பண்ணலாம். அத்திப்பழம் ஜூஸ் போட்டு சாப்பிடுங்க, அத்தி பழத்தையும் சாப்பிடுங்க. இது உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு பண வருமானம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு. சரி, அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சர்க்கரை பொங்கல் சாப்பிடலாம். ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பிட்ணும். இதெல்லாம் ஒரு நாள் மாதத்தில் ஒரு நாள் கிடையாதுங்க. நிறைய அடிக்கடி பயன்படுத்துனீங்கன்னு சொன்னால் அது வைப்ரேட் ஆகி உங்களுக்கு அந்த நட்சத்திரம் இதுவாகி பணம் புழக்கம் அதிகமாகும், பணம் வரவு அதிகரிக்கும். சாத்துக்குடி பழம் சாப்பிடுங்க, ஜூஸ் சாப்பிடுங்க, பப்பாளி சாப்பிடுங்க. இந்த வில்வ மரத்தினுடைய இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து உங்கள் ஆஃபீஸ் கஜானா அல்லது உங்கள் வீட்டு மணி பர்ஸு, பணப்பெட்டி இதெல்லாம் வச்சுக்கலாம். ஜவுளி கடைக்கு அடிக்கடி போகலாம். புத்தாடை நியூ ட்ரெஸ் போட்டுக்கலாம், அடிக்கடி போடுங்க. வாசனை திரவியங்கள் பயன்படுத்தலாம். ஆண் புலி ஒரு இமேஜை வச்சு இது பண்ணிக்கலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வைப்ரேஷன் ஆகி நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். அதாவது அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தேன் நிறைய யூஸ் பண்ணலாம், காப்பி சாப்பிடலாம், தேன் கூடு ஒரு இமேஜ் வச்சு நீங்கள் இது பண்ணிக்கலாம், தேன் கூடு பார்க்கலாம். பருத்தி உடை அணியலாம், பருத்தி உடை அணியலாம். உலர் திராட்சை நிறைய யூஸ் பண்ணலாம், சாப்பிடலாம். நரசிம்மரை வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னு சொன்னால் அந்த சித்திரை நட்சத்திரம் ரொம்ப ஆக்டிவேட் ஆகும். நல்ல, அதாவது உத்திரம் அஸ்தம் சித்திரை இதுதான் கன்னி ராசியில் இருக்கிறது. நம்ம பலனை சொல்லிட்டோம். அதில் வழிபாடு கேது 12ல் இருக்கிறதால ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு 1008 தடவை சொல்லுங்கள். பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள். மற்றபடி உங்களுக்கு 7ல் சனி இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கு, குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா பெருமாளை சேவியுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.